நீங்கள் பேசாமல் இருந்துட்டீங்கனாலும் பிரச்சனை இல்லை. கண்டதை ஏதாவது பேசி தொலைஞ்சிட்டீங்கன்னா அப்போ அதுக்கு அனுபவிக்கணும். மனதால் நினைத்ததற்கு மனதால் வலிவேதனை அனுபவிக்க வேண்டும். உடலால் நினைத்ததற்கு உடலால் செய்ததற்கு உடலால் வலி வேதனைகளை நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நினைத்ததற்கும் கர்மா உண்டு, பேசியதற்கும் கர்மா உண்டு, செயல்படுத்தியதற்கும் கர்மா உண்டு. நீங்கள் விடுற ஒவ்வொரு மூச்சுக்கும் கர்மா உண்டு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் மூச்சை கூட விட மாட்டீங்க, கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. Each and every breathing is getting counted. உங்கள் வார்த்தையோட வலிமை தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு வார்த்தை தேவையெல்லாம் பேச மாட்டீங்க, ஒரு வார்த்தை மிஸ்யூஸ் பண்ண மாட்டீங்க. அப்படி அப்படியே நடக்கும். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? எவன் ஒருவன் தனது மூச்சில் இருக்கக்கூடிய அந்த ரிதமை பிடிச்சிடறானோ இருபது இருபத்தைந்து டைகரோட வலிமையை ஃபீல் பண்ண முடியுமா ஆரம்ப காலகட்டத்தில்? அப்புறம் இறைவனே உணர முடியுன்றாங்க. ஆரம்ப இருபது இருபத்தஞ்சு புலியோட வலிமைனா என்னங்க? என்னங்க? ஒரு புலியை உங்களால் சமாளிக்க முடியுமா? நம்ம இங்கே கொட்டை எடுக்கிற புலிக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரசம் வைக்கலாமா, அதை வைக்கலாமா, இதை ஒரு புலியை எப்படி நீங்கள் சமாளி இருபது இருபத்தஞ்சு புலியை நீங்கள் மேனேஜ் பண்ணி என்ன விளையாட்டாது? இதை சொன்னால் நம்மளை கிறுக்குன்றாங்க. என்ன சொல்கிறாங்க? பைத்தியம் ஏதோ உளறிட்டு இருக்கு லூசு. சர்ரா, நான் பைத்தியன்ற நான் ஏற்றுக்கிட்டேன்டா, நீ எப்படா ஏற்றுக்க போற? நான் பைத்தியம்ன்றதை அவன் ஏற்றுப்பான், அவன் பைத்தியம்ன்றதை அவன் ஏற்றுக்கணும். யார் ஏற்றுக்கணும்? இந்த உலகமே ஒரு மென்டல் அசைலம். இங்கே சுற்றிட்டு இருக்கிறவன் பூரா மென்டல்ஸுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போ இதை சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், இருந்தாலும் புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் நான் சரியானவன்ற மைண்ட் செட்டோடய இந்த மென்டலுங்க சுற்றிக்கிட்டு இருக்குதான். புரியுதா? ஏதாவது இந்த மென்டலுங்க பூரா நான் சரியாக இருக்கேன், நான் சூப்பராக இருக்கேன், நான் பெஸ்ட்டாக இருக்கேன், நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன், என்கிட்ட இது இருக்கேன், இப்படியே ஒவ்வொரு மென்டலும் சுற்றிக்கிட்டு இருக்குதான். உலகமே ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுங்கிறார். இதில் இந்த பைத்தியம் அந்த பெரிய பைத்தியத்தை பார்த்து இந்த பைத்தியம் இவன் ஏன் பைத்தியம் மாதிரி செயல்பட, ஆடா அறிவு கட்ட முண்டை, நீயே ஒரு பைத்தியம் தான்டா, இன்னும் அவனை பார்த்து வேற பைத்தியம்ங்கிற. ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, ஒரு அழகாக நம்ம நம்ம ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு காஸ்ட்லி காரில் போயிட்டா புத்திசாலின்னு நினைப்போம் எல்லாத்துக்கும். ம், அப்படித்தானே? போகிற வழியில் நல்லா போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க முன்னாடி போகிற ரெண்டு டயர் மட்டும் கழண்டு ஓடிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? What will you do? அதுக்கப்புறம் what will you two? போக வேண்டியதான். நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு டயர் மட்டும் கழண்டு ஓடுதுன்னா உங்கள் மனநிலையை நீங்கள் நினச்சி பார்க்கணும். இப்போ அந்த டயர் சுற்றிட்டு இருக்கிறதுக்கு காரணம் உங்கள் திறமையா இறைவனின் அருளான்னு கேட்குறேன்.
என்னங்க இப்படி பார்க்குறீங்க? பதில் சொல்லுங்க. அப்படி வச்சுக்கலாமா, இல்லை கார் சர்வீஸ் பண்ணவன் நல்லா ட நட்டு போல்ட்டை டைட் பண்ணியிருக்கேன் அப்படி எடுத்துக்கலாமா? எனக்கு சரியான பதில் சொல்லுங்க. இல்லை எனக்கே அப்பப்போ குழப்பம் வருது. ஏது இறைவனின் அருளா, நட்டு போல்ட்டு கரெக்டாக மாட்டினோட அருளா? அவன் நட்டு போல்ட்டை நல்லா மாட்டினாலே இறைவன் அருள் பண்ணியிருக்கணும். அவன் பொண்டாட்டி வீட்டில் சண்டை போட்டு வந்து ரெண்டு போல்ட்டை மட்டும் ஆடா போங்கடா. உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், என் லைஃப்பில் நடந்தது. இறைவன் அருள் எப்படி வேலை செய்யும்னு சொல்கிறதுக்கு. ஒரு முக்கியமான தமிழ்நாட்டோட ஒரு ஸ்டேட்லேருந்து வேற ஒரு ஏரியாவுக்கு போகிறேன். கார் எடுத்துகிட்டு போகிறேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட கார் வாங்கிட்டு போகிறேன். ஏன்னா என் கார் வந்து சர்வீஸ் கொடுத்துருக்கேன். கார்லாம் கொடுத்துட்டாரு. அது நல்ல ஒரு கார், நல்ல ஒரு காஸ்ட்லியான car, not premium car, but ஓரளவுக்கு நல்ல கார், எஸ்யூவி டைப் கார். நான் அது ஒரு மேலே மலையெல்லாம் ஏறி இறங்கி நாலு நாள் சுற்றிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு எல்லாம் போயிட்டு வந்து காரை கொடுத்துட்டு ஒரு வாரம் கழிச்சு கால் பண்ணுறாரு. குருநாதா என்ன பண்ணீங்க, எப்படி உங்களால் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தாங்க? இப்போ டீசல் போட்டேன் போயிட்டு வந்துட்டேன். இல்லை முன்னாடி இருந்த லெஃப்ட் சைடு வீல்லேருந்து எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வரலையா? டேய் என்னடா சொல்கிற, ஒரு பிரச்சனையும் வரலையாடா. இல்லை நீ கொண்டு வந்து விட்டதுலேருந்து பார்க்குற, வெளிநாடு போயிருந்தா இப்போ தான் வந்து பார்க்குற, அதில் ரெண்டு போல்டே இல்லை, எப்படி நீங்கள் மேலே ஏறி கீழே இறங்குனீங்கன்னு கேட்குறான். ஏதாவது புரியுதா நான் என்ன பேசுகிறேன்னு? ரெண்டு போல்டு இல்லாமல் லெஃப்ட் சைடு வீல், இப்போது நாலு போல்டு இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த ரெண்டு போல்டு இருந்தால் கூட மேட்ச் ஆயிரும். ஏன்னா ஓரளவுக்கு அதுவே கொஞ்சம் ரிஸ்க்கு தான், பட் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். இந்த ரெண்டு போல்டு போயிருச்சுன்னா என்ன ஆகும்? என் கார் போய் இறங்கிருச்சு, உயிரோடு இருக்கேன் இப்போ. என்ன புரியுது உங்களுக்கு? சத்தியமாக நடந்த, நீங்கள் டவுட் பட்டீங்கன்னா அப்புறம் இப்போ ஒரு கால் பண்ணுவேன், நான் ஸ்பீக்கரில் போடுவேன் இப்போ நான். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? ப்ரோ நீங்கள் உண்மையாகவே பெரிய மிராக்கள் தான் ப்ரோ. டே உன்னை கொன்றுவேன் நான். மாவனே காரை கொடுக்கும்போது போல்டு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா செக் பண்ணா போதா குறைக்கு மூணு பேரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். பூரா நம்ம வாலண்டியர்ஸ் பசங்களை கூப்பிட்டாங்க, ஒரு ஈவெண்ட் விஷயமா பேசுறதுக்காக போயிட்டு இருக்கேன். அங்கே போனால் போய் இறங்குனதுக்கப்புறம் சொல்கிறான் போல்டு. நான் பாருங்க ஒரு அறி அதுலேருந்து இப்போ காரில் ஏறினாவே முதல்ல போல்டு இருக்கான்னு தான் பார்க்குறது. இல்லை டயரு அது அடுத்த கட்டம். இப்போ இப்போ போகிற போக்கெல்லாம் பார்த்தா உலகம் போகிற வேகம் ஏஐலாம் வரதை பார்த்தா டயர் இருக்குமான்றது இப்போ டவுட்டாக இருக்குது. இறைவன் அருள் எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா? நீங்கள் எப்படி உங்களோட உழைப்புன்றீங்க? வீட்டிலேருந்து கார் எடுத்துகிட்டு வரீங்க, கார் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க, பாராட்டுறேன். வழியில் ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆகலை, பூமி பொளந்து உள்ளே நீங்கள் போகலை, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரல. நான் நெகட்டிவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, எக்ஸ்ட்ரீம் பாசிபிலிட்டிஸாக பேசிகிட்டு இருக்கேன். எதுவுமே நடக்கலை, இதுதான் அருள். உட்காந்து சத்சங் கேட்டுட்டு இருக்கீங்க, பில்டிங் இடிஞ்சு உளுந்து உடையலை, டச் வுட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது இறைவன் அருளா இல்லையா? கொரோனால நீங்கள் என்ன மவுத் ஆகலை, உயிர் போகலை, உயிரோட தான் இருக்கிறீங்க. இறைவனின் அருளா இல்லையா? உங்கள் தாயும் தந்தையும் உடலுறவு வைத்துக் கொள்ளும் போது பல லட்சம் ஸ்பெர்ம்ஸ் உள்ள போச்சு. அந்த பல லட்சம் ஸ்பெர்ம்ஸ்ல பல கோடி ஸ்பெர்ம், பல லட்சம்ல பல கோடி ஸ்பெர்ம் உள்ள போச்சு. அது அந்த பல கோடி ஸ்பெர்ம்ல ஒரே ஒரு ஸ்பெர்ம் மட்டும் கருமுட்டைக்குள்ள போச்சு. சாதனையா இல்லையா? இது இறைவனின் அருளா இல்லையா? குடிக்கிற தண்ணி உணவு குழாய் வழியாக சிறுநீர் பைக்கு போச்சுன்னா தான் இதான் மெக்கானிசம், இதுதான் இறைவன் அருள்ன்றேன். இதயத்துல போயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதற்கு பெயர்தான் இறைவனின் அருள் என்று நான் கூறுகிறேன்.
அதற்கு பெயர் தான் இறையருள். அந்த அல்டிமேட் இன்ஜினியரிங் மைண்டுக்கு பேர் தான் இறை, அதுக்கு பேர் தான் ஞானம், அதுக்கு பேர் தான் டிவைன், அதுக்கு பேர் தான் பவர், அதுக்கு பேர் தான் சக்தி. நீங்கள் இப்போ என்ன புரிஞ்சுக்கணும்னா, பிறக்கும் போதே பல லட்சம் பேரை கொன்னுட்டு பிறந்திருக்கீங்க. நீங்கள் கொலகாரனா இல்லையா? இப்படியும் வச்சுக்கலாம். பல பேரை ஜெயிச்சுட்டு பிறந்திருக்குன்னு வச்சுக்கலாம், பல பேரை கொன்னுட்டு பிறந்திருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம தான் அதை எப்படி பாசிட்டிவ் ஒரு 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 விஷயத்தை எப்படி வேணாலும் பார்க்கலாம். பாசிட்டிவாகவும் பார்க்கலாம், நெகட்டிவாகவும் பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக நீங்கள் பார்க்க கற்றுக்கிட்டீங்களோ வந்த வேலை முடிஞ்சுங்க, ஜெயிச்சிட்டீங்க. தன்மையை சொல்லுங்கள், ஆப்ஜெக்டை சொல்லாதீங்க. கடவுள் என்பது தன்மை. It's a verb, it's not an object or subject. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? அது ஒரு தன்மை, அது ஒரு தன்மை. அதை புரிய கண்ணில் காட்டுன்னு கே அப்படி அப்படிப்பட்டவங்களுக்குலாம் நீ காட்டுன்னு அவசியம். வேலையை பாடுறான்ட்டு நீங்கள் அடுத்த வேலையை பாருங்கள். டைம் வரும்போது அவன் நீ ஏன் அவனுக்கு போய் ப்ளீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்து? அவனே திமிரில் பேசிட்டான். அதனை வேலையை அவங்க வேலையை அவனை போய் மாற்றிட்டு இருக்கிறது. எத்தனையோ உயிர்களுக்கு அவசியம் தேவைப்படுது. எத்தனையோ உயிர்கள் வந்து ஆர்வமாக அதை கேட்குது. அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். லூசுங்களுக்கு ஏன் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? Don't ever waste your time in unnecessary things. They will absorb your energy, they will drain your energy. போட்டு நாஸ்தி பண்ணி உங்கள் நம்பிக்கையை கெடுத்து அவனுடைய குப்பையை பூரா உள்ள தள்ளி உங்களை ரூட்டு மாற்றி ரூட்டு மாற்றி விட்டுரும். Be so kind. கைண்டுனா முட்டாளா இருங்கன்னு சொல்லலை, என்ன சொல்கிறேன்? கைண்டாக இருங்க. கைண்டானா முட்டை கைண்டா இருங்கன்றது முட்டாளா இருங்கன்றது ஒரே ஒரே அர்த்தமா? கருணையா இருங்க முட்டாளா இருங்கன்றது ஒரே அர்த்தமா? கருணையா இருங்க எவன் எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கன்றது ரெண்டு ஒரே அர்த்தமா? ரெண்டுத்துக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதர்மம் என்ற ஒன்று நடக்கும்போது அந்த அதர்மத்தை நீங்கள் கேள்வி கேட்காம இருக்கீங்கன்னா அதுதான் அதுதான் பிரச்சனையே. அந்த இடத்துல அந்த அதர்மத்தை எப்படி கேள்வி கேட்க வேண்டுமோ அந்த அதர்மத்தை கேள்வி கேட்கிற பேர் தான் கருணைன்னு சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? உங்கள் உங்க உங்களெல்லாம் இப்போ வந்து நான் எப்படி தெரியுமா மாற்றணும்னு நினைக்கிறேன்? பிற உயிர்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவை ஆட்களாக மாற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஏன் இதை பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, என் ப்ராஜெக்ட்டு என் மிஷனுக்கு இல்லை, எனக்கு வேணுங்கிற சொத்து பத்தெல்லாம் நான் ஆல்ரெடி சம்பாரிச்சிட்டேன். அருள் சொத்தை சொல்கிறேன். என் அக்கௌண்ட்டை செக் பண்ணிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபா இருக்கும். வேணா இப்போ வேணால் காட்டுறேன், வேணா பாருங்கள், எல்லா அக்கௌண்ட்டையும் காட்டுறேன், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இறைவனுடைய அருளே அதுதான். என்னென்னா அக்கௌண்ட்டில் கோடி கோடியாக சொத்து இல்லை, ஆனால் நான் ஒன்று பண்ணணும்னு நினச்சேன்னா எங்கேயாவது பண்ணிடுவார். எப்படி பண்ணுவாருன்னே தெரியாது. That is the beauty of God. அது என்ன தலையெழுத்தா இல்லை பிளெஸ்ஸிங்கா தெரில. சேர்த்து வைக்கணும்னு நினச்சா மட்டும் ஏஹ தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் ஏஹ. அது நம்ம புத்தியே எப்படின்னா, அக்கௌண்ட்டில் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணம் இருக்குன்னாவே அந்த பணத்தில் யாருக்கு என்ன செய்யலாம், எப்படி சப்போர்ட் பண்ணலாம், இப்படி தான் புத்தி போகுது.
அக்கௌண்ட்டில் அதிகம் பணம் இருந்தாவே கை கால்லாம் நடுங்குது எனக்கு. என்ன இவ்வளோ பணம் இருக்குது, ஐயோ என்ன இவ்வளோ பணம் இருக்குது, பதட்டம் ஆகுது, படபடப்பாகுது எனக்கு.
ரெண்டு லட்சத்து பத்து.
அதான் ரெண்டு மூணு லட்சம், அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுங்க. நீ என்னங்க இன்னும் இவ்வளோ பணம் இருக்குது, என்ன இவ்வளோ பணம் இருக்குது, டக்கு டக்குன்னு யாருக்காவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவேன். ஒன்று கடன் வாங்கினவனுக்கு கடனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவேன், இல்லை எவனுக்காவது தேவைப்படுறவனுக்கு அமுச்சு விட்ருவேன். ஆக மொத்தம் எப்படி இருக்கேன்? ஆனந்தமாக இருக்கேன். இப்போ நான் உங்களை அதே பண்ணுங்கன்னு நான் சொல்ல, நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க, எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்கன்னு சொல்ல, எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க. வார்த்தையை கூட ரொம்ப கவனமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இப்போ வர வரங்க அந்த வார்த்தையை மட்டும் கட் பண்ணி போட்டு ட்ரெண்ட் பண்ணுறாங்க. பார்த்தீர்களா Mahavishnu எப்படியெல்லாம் பேசுகிறார் பார்த்தீர்களா, எவ்வளவு வேண்டுமானாலும் வைத்துக்கொள் என்று கூறிய. டேய் நான் என்ன சொன்னேன் நீங்கள் அப்போ அதனால நான் ரொம்ப கான்ஷியஸாக தெளிவாக பக்காவாக பார்த்து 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 பேச வேண்டியதாக இருக்குது. மக்களுக்கும் அந்த முழு வீடியோ பார்க்கறதுக்கு பொறுமை இல்லை. என்ன க- அவன் சும்- பெரிய சோம்பேறியாச்சு, என்ன வருதோ ஒரு ட தட்டு இப்படியா பேசியிருக்கிறாரு, உடனே கீழே கமெண்ட், இவன் மோசமானவன், இவன் தப்பானவன், இவன் நாசமா போனவன், இவன் உருப்படக்கூடாது, இவன் விளங்கக்கூடாது, இவனை அரெஸ்ட் பண்ணுங்க, இவனை ஜெயிலில் போடுங்க, கை காலை உடைங்க, மாவு கட்டு போடுங்க. டேய் இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு மை- மனிதனோட மைண்ட் செட் அப்படிதான் இருக்கு. They are being influenced by fake news. ஒரு நியூஸ்ல எத்தனை சதவீத உண்மை எத்தனை சதவீத பொய் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா அந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு உண்டான மூல காரணம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறேன். எப்படி தெரியும்? இந்த தைரியம்லாம் வரணும், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரணும், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. முதல்ல இந்த சொசைட்டியை நினச்சி முதல்ல பயப்படாதீங்க, தயவு செஞ்சு பயப்பட, ஒன்றும் பண்ணிட மாட்டானுங்க. நான் கேட்குறேன், இத்தனை நாள் பயந்துக்கிட்டே இருந்தீங்களே, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அதாயிடுமோ இதாயிடுமோ, பிறந்ததுலேருந்து இப்படி எத்தனை கேள்வி வந்திருக்கு, வந்திருக்கா வரலையா? எத்தனை பேனிக் அட்டாக் வந்திருக்கு, எத்தனை ஆங்ஸைட்டி வந்திருக்கு, இத்தனை நடந்திருக்குல்ல. இப்போ என் கேள்வி என்னன்னா, இத்தனை நடந்ததில்ல, எத்தனை டைம் அப்படி நீங்கள் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு? அப்படி நடந்ததுனால நீங்கள் நினச்சதுனால தான் நடந்தது. அது நீங்கள் தான் இழுத்தீங்க அதை, வேற யாரும் இழுக்கல. ஊர் மேலே போகிற மாதிரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தா எங்கேயோ போகிறத கெடுத்துட்டீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், பதட்டம் படபடம் பட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல, அப்படி எத்தனை டைமுங்க நடந்துருச்சு? அப்புறம் என்ன கருமத்துங்க அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க? அதனால என்னங்க யூஸ் இருக்குது உங்களுக்கு? அதனால ஏதாவது யூஸ் இருக்கா? அப்புறம் ஏங்க அதை நினைக்கிறீங்க? காரணம் என்ன தெரியுமா? பழகிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் சிரித்து பேசினாவே இப்போ உங்கள் மைண்டு ப்ரீ ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. அதுவே அடுத்து கொஞ்ச நேரத்தில் எப்படி சோகமாயிரும், நம்மளே சோகத்துக்கு போயிடுவோம்.
இது ஒரு தத்துவமாகவே பேசிகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். டே ரொம்ப சிரிக்காதடா, அப்போ ரொம்ப கஷ்டப்படுவேன். டே இந்த தத்துவம்லாம் எவன்டா கண்டுபிடிச்சிங்க? ஏன்டா சிரிக்கிறவனை நிம்மதியாக சிரிக்க கூட விட மாட்டீங்களேடா, அவனுக்கு எப்படா ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்? பதில் இல்லை. அப்படியே உங்கள் மைண்ட் செட்டு பூரா அப்படியே மாறி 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 தப்பான சித்தாந்தம், தப்பான கொள்கை, தப்பான வழி நடத்தல், சொசைட்டி. நாலு பேர் ஏதாவது யாருங்க அந்த நாலு பேர்? எவங்க அந்த நாலு பேர்? பார்த்தீங்களாங்க அந்த நாலு பேர் என்னைக்காவது? இல்லை அந்த நாலு பேரை பார்த்தா தான் கேள்வி கேட்டிருக்கீங்களா தைரியமா? ஏன்னா எப்பட்றா நீ இப்படி பேசலாம்னு கேட்டிருக்கீங்களா நீங்கள்? உங்களுக்கும் தைரியம் இல்லை. எதுக்குங்க அந்த நாலு பேரை நினச்சி பயந்தே செத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் சாகிற வரைக்கும் அந்த நாலு பேரை பார்க்க போகிறது இல்லை. நீங்கள் செத்தா உங்களை நாலு பேர் தூக்கிட்டு போவான், அந்த நாலு பேரையும் பார்க்க போகிறது இல்லை. யாருக்கு பயந்துட்டு இருக்கிறீங்க? எதுக்கு பயந்துட்டு இருக்கிறீங்க? எதை நினச்சி பயந்துட்டு இருக்கிறீங்க? எதை பாதுகாத்துக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கிறீங்க? தங்குறது தான் தங்கும், நிலைக்கிறது தான் நிலைக்கும். நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதான் கிடைக்கும். அதை தாண்டி ஒரு இன்ச்சு அதிகமாகவும் கிடைக்காது, ஒரு இன்ச்சு கம்மியாகவும் கிடைக்காது. இறைவனின் விதியில் எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ விதிக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு கிடைத்தே தீரும். கிடைப்பதை தடுக்க முடியாது, தடுப்பதை கொடுக்க முடியாது. இவ்வளவுதான் ஞானம். இது புரிஞ்சிருச்சுன்னா ஃப்ரீ ஆயிரும். வேலைக்கு போவீங்க, வேலையை விட்டு போகன்ற ஓ இதான் எழுதியிருக்காரு போல, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவீங்க. முயற்சி பண்ணி ஏன் என்ன தப்பு பண்ணேன் சார், ஏதாவது தப்பு, ஏ போடா வெளியே அப்படின்னா ஓ ஓகே ஓகே, இதான் ஞானம். எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த கம்பெனிக்கு நான் வந்தேன், எனக்கு இப்படி வேலை போயிடுச்சு, இதுவா ஞானம்? உங்களுக்கு எடுக்கிறது யார் இப்போ நீங்கள் சொல்லுங்கள். Very good, I appreciate it. வந்துட்டீங்க, ஞானத்துக்கு வந்துட்டீங்க. நீங்கள் நாசமாக போகிறது காரணம் யார் சொல்லுங்கள்? Very good, very good. நாங்கள் தான்னா கூட ப்ளூரலில் போகுது, கொன்றும் உங்களை. உண்மையை சொ என்ன நேக்கா சைடில் ஒருத்தனை கோர்த்து விட்றீங்க, என்ன நேக்கா லைட்டாக ஒருத்தனை கோர்த்து விட்றீங்க. நீங்கள் நாசமாக போகிறது காரணம் யார்? ஆ, நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் யார்? அதுவும் நான் தான். நான் முயற்சி பண்ணாதான் இறைவன் அருள் செய்வார். இதை புரிஞ்சுங்க. இறைவன்றது உச்சகட்ட தத்துவம். நான் நல்லா இருக்கணும்னாலும் நான் ஏதாவது இங்கே செய்யணும், நான் நாசமாக போகணுன்னாலும் இங்கே செய்யணும். அப்போ நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் யாரு? நான் நாசமாக போகிறதுக்கு காரணம் யாரு? எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அது காரணம் யாரு? நான் தான். அதில் என்ன டவுட் உங்களுக்கு? அதில் உங்களுக்கு என்ன டவுட்டு?
அதை
ஏதாவது சேட்டை பண்ணியிருப்பீங்க.
அப்படி எடுத்துக்கொள்றது அகங்காரமாக இருக்காதா?
இல்லை நான் தான் அப்படின்றத பாசிட்டிவாக எடுத்துக்கல, அதை நீங்கள் வந்து ஒரு ரியலைசேஷனுக்கு தானே எடுத்துக்கிறீங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு காரணம் நான் தான். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? In a good way you can take it. இது ஒரு நல்ல கேள்வி, அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஏ நான் தாண்டா பெரியாள், அந்த நான் இருக்கக்கூடாது. ஏ காஞ்சி விஸ்வநாத சாமியோட புள்ளடா, அந்த நான் இருக்கலாம், தப்பு இல்லை. புரியுதா? டே வள்ளல் பெருமானோட புள்ளடா நான், அந்த நான் இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த குரு பிடிச்சிருக்கோ, எந்த இறைவனை பிடிச்சிருக்கோ அவரோட புள்ளனாடா நான், அந்த நான் இருக்கலாம். நான் தாண்டா எங்க அப்பனுக்கே புத்தி சொல். ரெண்டுத்துக்கு மச் டிஃபரன்ஸ்.
மறந்துடுறீங்க. இந்த ஹாலில் இருக்கிற வரைக்கும் அந்த வைப், அந்த எந்து இருக்கு. வெளியே போன உடனே உலகம் பெருசாக இருக்குது, கலர் கலராக கண்ணுக்கு தெரியுது, க்யூட்டாக தெரியுது. நான் வேற எதுவும் சொல்லலை, பொருள், ம மற்ற காரு, மனிதர்கள் எல்லாத்தையும் சேர்த்து சொன்னீங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாம் அழகழகாக பார்த்த உடனே மைண்ட் என்ன ஆகுது? இந்த உலகத்தை போய் பொய்ன்னு சொல்கிறானே அவன். நீங்கள் சொல்லலை, அவன் சொல்கிறான். எவன் சொல்கிறான்? இன்னைக்கு ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வேற, உங்கள் மனசு வேற, ரெண்டும் ஒன்றும் இல்லை. நீங்களும் உங்கள் மனதும் வெவ்வேறு, இரண்டும் ஒன்று அல்ல. நீங்களும் உங்கள் மனமும் ஒன்றல்ல, இரண்டும் வெவ்வேறு. உங்க மைண்டு சொல்றதெல்லாம் எல்லாத்தையும் செய்யாதீங்க, கேளுங்க முதல்ல. ஆக்ஷன்ல இறங்கவே கூடாது, முதல்ல புரிஞ்சுக்குங்க அதை. The more action you do, the more karma will get accumulated. மனம் சொல்வது எல்லாத்தையும் செய்யாதீங்க. மனம் சொல்லும் போது கவனிங்க, அது என்ன சொல்லுதுன்னு முதல்ல கவனிங்க. அப்புறம் அதை எடிட்டிங்குள்ளே கொண்டு போங்க, எது வேணும் எது வேணான்னு புத்தியை பயன்படுத்தி அப்புறம் செயல்பாட்டுக்குள்ளே போங்க. சொல்றதை பூரா செஞ்சீங்கன்னா வீணாக போயிருவீங்க சீக்கிரம். அது சொல்லும், வெளியே போறீங்க, இந்த கார் நல்ல நல்ல காராக இருக்கே, இதில் போய் உளுந்தா எப்படி இருக்குன்னு சொல்லும். உளுந்துருவீங்களா நீங்கள்? அதில் மட்டும் எப்படி உங்களுக்கு மைண்டு வேலை செய்யுது, உளுந்தா உயிர் போயிரும்னு? இப்படித்தானே ஒவ்வொன்றையும் நம்ம அலசி ஆராய்ச்சி பண்ணணும். எஸ்ஆர்னோ அதை மறந்துடுறோம். இது மறந்ததுனால எல்லா பிரச்சனையும். இங்கே பாருங்க, இந்த உலகத்தில் எதுவும் தப்பு இல்லை. பிறரின் விருப்பப்பட்டு பிறரின் உடன்பாட்டுடன் நீங்கள் எந்த செயலை இந்த உலகத்தில் செய்தாலும் தவறல்ல. ஆனால் உடன்படிக்கை மிகச் சரியாக இருக்க வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் சரி, வார்த்தை பேச்சு கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். யார் அந்த வார்த்தை பேச்சை சரியாக மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டாங்களோ அவங்க அவுட் ஆகிட்டாங்க. நியாய தர்மத்தை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். அவங்கள இறைவன் ஒருபோதும் அருள் செய்ய மாட்டார். அதாவது கண்டுக்காமல் விட்டுருவாருன்னு சொல்ல வரல, அதை ரியலைசேஷன் பண்ணும்போது அந்த அருளை கொடுப்பார். எப்போது ஒரு மனிதன் இறைவனின் பரிபூரண அருளை பெறுகிறான்? எப்போது ஒருவன் செய்த தவறுகளுக்கு வருத்தம் தெரிவித்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறானோ, கண்ணீர் விட ஆரம்பிக்கிறானோ, வரணும் இந்த கண்ணில் இருந்து கண்ணீர் வரணும். என்ன போய் இப்படி பண்றியடா, அப்படி வரக்கூடாது. ஐயோ இவ்வளோ பெரிய தப்பு பண்றேனே, அப்படி வரணும் கண்ணீர். ரெண்டு கண்ணீருக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஐயோ எனக்கு இப்படி வலிக்குது, அப்படி வரக்கூடாது கண்ணீர். ஐயோ எத்தனை உயிர்களை இப்படி போட்டு நான் காயப்படுத்திருப்பேன், இப்படி வரணும் கண்ணீர். இந்த தன்மை இருக்கும்போது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருக்கா? கிளியராக இருக்குல்ல உங்களுக்கு? இறுதியாக சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்று தான், உங்கள் மனம் சொல்கிற எல்லாத்தையும் கேட்கக்கூடாது.
அவசியமானது. இங்கே பாருங்க, உங்கள் மைண்டுனால உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை இப்போதைக்கு. இப்போதைக்கு இல்லை, எப்போதைக்குமே பிரயோஜனம் இல்லை. அது உங்களை அழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கு. உங்கள் மனம் எதுக்கு உங்களை வந்திருக்கு? புரிந்து கொண்டால் மனதை வைத்து கேம் விளாடலாம், ப்ளே பண்ணலாம், இந்த உலகத்தை சாதிக்கலாம். மனதை வைத்து ஒருபோதும் இறைநிலையை அடைய முடியாது. மனதை அழிச்சா தான் இறைநிலையை அடைய முடியும். உலகம் தெரிய வேண்டும் என்றால், உலக காட்சி கிடைக்க வேண்டும் என்றால் மனம் இருக்க வேண்டும். உலகம் மறைந்து இறைவன் தெரிய வேண்டும் என்றால் மனம் அழிய வேண்டும். அவன் இருக்கும்போது நான் இல்லை, நான் இருக்கும்போது அவன் இல்லை. அப்படின்னா என்ன? ரமணகிரி சுவாமிகள் குட்லாடம்பட்டியில் சமாதியானவர் சொல்லியிருக்கார், நான் இருக்கும்போது அவன் இல்லை, அவன் இருக்கும்போது நான் இல்லைன்னா நான் தான் பண்றன்ற போது அவன் தெரிய மாட்டான், அவன் தான் பண்றான்ற போது நான்றது இருக்காது. இங்க உங்களுக்கு ஒரே பிரச்சனை தான், என்ன? எல்லாத்தையும் நான் செய்யறேன்னு நினைச்சு செய்றீங்க, இதாங்க உங்களுக்கு பிரச்சனை. ஒவ்வொரு செயலையும் இறைவன் செய்கிறார் நினைச்சு நினைச்சு செய்யுங்க, உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். பிரச்சனை கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிற மாதிரி தெரியும், பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே சார்ட் அவுட் ஆகும். கிளியரா? இப்போ நான் சொன்னது புரிஞ்சுதா? இறுதியாக சொல்றது என்னன்னா, நீங்கள் என்பது உங்கள் ஆன்மா. ஆன்மாவுக்கு பேச்சு வராது, ஆன்மாவுக்கு நிறம் கிடையாது, வடிவம் கிடையாது, குணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, it's existence. அழிக்க முடியாதது, மாற்ற முடியாதது, நிலையானது, தவிர்க்க முடியாதது, பல ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருப்பது, இதுக்கப்புறம் இருக்க போகிறது. எது ஒன்றை அழிக்க முடியாதோ அதுதான் நீங்கள். எது ஒன்றை அழிக்க முடியாதோ அதுதான் நீங்க. அழிக்க முடியாது, நீங்களாக ஒருபோதும் இருக்க முடியாது. அழிந்து போவது எப்படி நீங்களாக இருக்க முடியும்? நான் என்ன கேட்குறேன், அழிந்து போகக்கூடிய பொருளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களா, இல்லை அழிந்து போகாத பொருளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அழிந்து போகாத பொருளாக இருக்கணும்னா நீங்கள் சோல் கான்சியஸ்னஸ்ல இருக்கணும். சோல் கான்சியஸ்னஸ்னா என்ன? நான் ஒரு ஆன்மாதான்ற தன்மையில பார்த்தாதான் பந்தம், பற்று, பாசம், விருப்பு, வெறுப்பு, ஆசை, கோபம், துக்கம், துயரம் எல்லாம் குறையும். உடலா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துடும். ஏன் தெரியுமா? உடலா பார்த்தீங்கன்னா அழகு தெரியும், உடலா பார்த்தீங்கன்னா பொருள் தெரியும், உடலா பார்த்தீங்கன்னா சட்டத்திட்டம் தெரியும், உடலா பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். அப்போ தெரியும்னா அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அடங்கிட்டீங்க. கட்டுப்பாட்டுக்குள்ளே அடங்கும் போது உங்களால் செயல்பட முடியாது. ஆன்மாவா பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the box இல்லை, அவுட் ஆஃப் the universe போய் ஹெல்ப் பண்ணுவீங்க நீங்கள். அந்த தைரியம், அந்த பக்குவம், அதெல்லாம் நீங்கள் இன்னொரு உயிரை நீங்கள் ஆன்மாவாக பார்க்கும்போது தான் வரும். உடலாக பார்த்தீங்கன்னா காமம் வரும், காதல் வரும், ஆசை வரும், விருப்பு வரும், வேகம் வரும், எல்லாம் வரும். உடம்பாக பார்த்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. இது கொஞ்சம் கஷ்டம் தான், ஆரம்பத்துலேருந்து பழகணும். இது ஒரு ஆன்மா, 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 இது ஒரு ஆன்மா. ப அப்படி பார்த்தீங்கன்னா தான் அவ்வளோதான். இதுதான் ஹையஸ்ட். இதை தாண்டி ஒரு ஒரு பயிற்சி இல்லை.
பிறரை ஆன்மாவாக பார்க்கறதாங்க ஹையஸ்ட் பயிற்சி. அதை தாண்டி ஒரு பயிற்சி இல்லைங்க. ஆன்மாவை பார்த்தீங்கன்னா தான் அப்புறம் நல்ல குணம் வந்துடுது. நல்ல குணம் வந்துருச்சுன்னா நல்லா செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. நல்லா செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா நாலு பேருக்கு உதவ ஆரம்பிச்சிருவீங்க. தர்மம் தானாக வந்துடும். நாலு பேர் ஹெல்ப் பண்ணணும்னு வந்துடும், சப்போர்ட் பண்ணணும்னு வந்துடும், உதவி பண்ணணும்னு வந்துடும், எல்லாமே பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் தானாக நடக்கும்.
பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாமல் இன்று வரைக்கும் முன்னூறிலிருந்து ஐநூறு நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. Mahavishnu வை நான் நம்புறேன். Mahavishnu ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.